விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுவாகவே வந்து போரில் வந்து பாசனமோ அல்லது உரங்கள் டிஏபி அதிகமாக போட்டோன்னா அது வந்து பாசி கட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. பாசி வந்து எத்தகைய பாதிப்பை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்குற விதமாக நம்ம வந்து உங்களுக்கு இந்த காணொளி போடுறோம். எடுத்துக்காட்டுக்கு பார்த்திங்கன்னா, டிஏபி அதிகமாக போட்டால் அதில் வந்து பாசி அதிகமாக பிடிக்கும். அதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தண்டு விடுறது வந்து கொஞ்சம் பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அதை வந்து உங்களுக்கு நீங்கள் பார்க்கணுன்னா இந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு வந்து அந்த மேலே உள்ளது நிறையா இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே வரல பாருங்கள். அப்போ அது என்ன காரணம்னா, சின்ன சின்ன முளைப்பு வந்து அது வந்து இதால் கட்டுப்பட்டு போயிடும். அப்போ என்ன செய்யணும்னா, இலை கருகல், அதாவது சிவக்கக்கூடிய ஒரு நோய் வரும். அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, காய வைக்கணும். நல்லா ட்ரையாக இந்த பாருங்கள், பாசியை வந்து நல்லா ட்ரையாக காய வச்சோன்னா அது என்ன செய்யணும்னா அப்படியே வந்து ஒரு உரமாக மாறும். உரமாக மாறிச்சுன்னா அது வந்து அந்த திரும்ப தண்ணியை லைட்டாக சீராக கட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையும் மிதித்து விட்டோன்னா அது நல்ல ஒரு உரமாக ஆகும். இன்னொரு பாசினால் என்ன பிரச்சனைனா, நைட்ரஜன் கீழே போகக்கூடிய நைட்ரஜன் சத்து வந்து சுத்தமாக கிடைக்காம அது வந்து ப்ரீத்திங்க்கான ஒரு கரெக்டான ஒரு இது இல்லாமல் உங்களுக்கு சூழலை உருவாக்கும். அது வந்து இலை அழுகல் நோயை வந்து உருவாக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன். அதில் எந்தளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரியலை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வேர் தெரியும் உங்களுக்கு. அதாவது அந்த பயிரோட பாருங்கள், ஜூமில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த இதோட பயிரோட வேர் வந்து உங்களுக்கு தெரியுதா? இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த வேர் பாசியினால் அது மேலே போயிடுது. பாசி காஞ்சோடனே அது வந்து வேர் காஞ்சிருது. அப்போ அந்த செடியோட பலம் வந்து குறைஞ்சிருது. இது வந்து கவனமாக நம்ம கையாளணும். இது டிஏபியை கட்டுப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா வடிகட்டி பாசியை கொஞ்சம் சரி செய்யணும் அப்படிங்கிறது ஒரு வழிமுறை. நன்றி.